Hi friends, welcome to Latha Creations. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு கிழங்கு வகை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. அதை நான் எப்படி செஞ்சேன், எதில் செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இந்த பிடிகரணை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த சீசனில் வந்து பனி சீசனில் நல்லா நிறையாவே கிடைக்குங்க. அது வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு அரை கிலோ கிழங்கு கிட்டே எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. அரை கிலோ 30 ரூபாய்ன்னு விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எங்கள் ஊர் இந்த ஊர் மார்க்கெட்டில் வந்து 30 ரூபாய்ன்னு கொடுக்குறாங்க. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு இந்த கிழங்கு கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இங்கே வந்து எங்கள் வீட்டில் 30 ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தாங்க அரை கிலோ கிழங்கு. அதிலேருந்து ஒரு 4 கிழங்கு எடுத்து கழுவிட்டு நல்லா குக்கரில் 2 வாட்டி நல்லா கழுவி அந்த மண் இருக்குங்க, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசில், 4 விசிலோ 3 விசிலோ நம்ம குக்கருக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கிட்டேங்க. அந்த குக்கர் நம்ம கிழங்கு வேக வைக்கிற கேப்பில் நம்ம வந்து அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்ல வெங்காயம் வந்து நிறையா போடணுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்துலேயே கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்தது. அதனால வந்து நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3-4 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நல்லா நிறைய வெங்காயம் வந்து நமக்கு எவ்வளோக்கு அளவு நம்ம வந்து இதில் அந்த கருணக்கிழங்கு மசியலுங்க, இதுக்கு பேர் வந்து கருணக்கிழங்கு மசியல். அதுக்கு வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எவ்வளோ நிறையா போட முடியுமோ அவ்வளோ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளி ஒன்று நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து அது வந்து கருணைக்கிழங்கு இருக்குது பார்த்திங்களா, அதை வேக வச்சுட்டு நம்ம அதை வந்து மசிச்சு தான் செய்ய போகிறோம். அதனால தான் அதுக்கு பேர் வந்து மசியல்னு வந்தது. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. ஏன்னா அங்கே வந்து எங்கள் ஊர் பக்கம் இந்த கருணைக்கிழங்கு மசியல் வந்து எல்லார் வீட்லேயும் செய்வாங்க, அடிக்கடி செய்வாங்க சீசனில். அதனால தான் நானும் சரி இந்த எங்கள் வீட்டில் செஞ்சேன், அதையே வீடியோவாக போட்டுட்ருக்கேன். வெங்காயம், தக்காளி, இப்போ கருவேப்பிலை உரித்து வச்சாச்சு, 4-5 பல் பூண்டும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கருணைக்கிழங்கு உரிச்ச உடனே அதில் ஊற்றிக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து 4 கருணைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு நம்ம கழனி தண்ணி வச்சுருந்தேன், நான் அதில் எடுத்து போட்டிருக்கேன். நான் என்ன வெள்ளையாக இருக்கேன் அப்படி இது என்னன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நான் எப்போவுமே கழனி ரெண்டாவது தண்ணி களைஞ்சிட்டு நான் வச்சுருப்பேன், அதில் தான் இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கேன். அதனால் ஒன்றும் கழனி தண்ணியில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அந்த தண்ணி பச்சை தண்ணி பக்கத்துலேயே இருந்ததுனால அதில் போட்டிருக்கேன். ஓகே, எல்லாம் ஒன்று கருணைக்கிழங்கு நல்லா கொள்ளைய வெந்துருச்சு. கிழங்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த கருணைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் புது கிழங்கை விட பழைய கிழங்கு தாங்க சமையலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் சந்தைக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தேவையான கிழங்கை வந்து 1 கிலோ 2 கிலோ அப்படி வாங்கி கொண்டாந்து வீட்டில் வந்து கொட்டி போட்டுருவாங்க. நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து அதை நம்ம எடுத்து வேக வச்சு செஞ்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் 2 மாதம் ஏன் 3 மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும் இந்த கிழங்கு. அதனால் கிராமங்களில் இருக்கிறவங்க சந்தைக்கு போகிறப்ப இதை வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சுப்பாங்க.
வெந்த கருணைக்கிழங்கை உரிச்சிட்டு சரி மத்து வச்சு மசிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு மசித்தேன். சரியாக வரலை. சரி தேவையான புளியவும் அதிலே ஊற்றிக்கிட்டேங்க. கொஞ்சம் தான், ரொம்ப கூட ஊற்ற வேண்டாம், கொஞ்சோண்டு புளி. நம்ம தக்காளி வேறு போடுறோம் இல்லையா, அதுக்காக புளி கொஞ்சம் ஊற்றிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு ஒரு ஸ்பூனில். ஒரு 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 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நான் வந்து மத்து வச்சு மசிச்சு பார்த்தேன், சரியாக வரலை. சரி நமக்கு தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. லைட்டாக ஒன்று ரெண்டுமா கரைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறம் பச்சை மிளகா போட மறந்துட்டேன். சரி ஓகே, அதுவும் ஒரு பச்சை மிளகா ஒன்று நறுக்கி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாயும் நறுக்கி எடுத்தாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து நசுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சட்டியை நம்ம காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, நசுக்கி வச்ச பூண்டு, இது எல்லாம் நல்லா ஒன்று ஒன்றா போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக நல்லா நல்லா கொலைய நம்ம தாளித்து விட்டு வதங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க, அந்த கருணைக்கிழங்கையும் நம்ம வந்து அதிலேயே தூக்கி கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம தட்டு தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடணும்.
ரொம்பவும் தண்ணியாக வைக்காமல் ரொம்பவும் கெட்டியாக வைக்காமல் நம்ம அந்த கரைச்சிட்டு கொஞ்சம் அந்த லைட்டாக பிசைஞ்சோம் பார்த்திங்களா, அதை கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 கொதி நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சைட் டிஷ்ஷாக அப்பளம் பொரித்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2025 2025 இதோட முடியுது. 2026 வருஷம் எல்லாருக்கும் என்னோடய வியூவர்ஸ் அனைவருக்கும் நல்ல வருஷமாக அமைய எல்லா இறைவனை வேண்டிக்கிறேங்க.
இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் புது வருஷம் நல்வாழ்த்துக்கள். Okay, bye.